ஆனந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு மேஷம் முதல் மீன வரை உண்டான ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூணையும் வருஷப்படுத்தி வருஷப்படுத்தி பார்க்கலாம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்தாலே குரு சுக்ரன் புதன் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்கு இந்த வாரம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கும் போது நான்கு கிரகங்கள் இருக்கு கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்க இந்த வாரத்தில் சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசிகளையும் போறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷ ராசிக்கு பெயர்றார் இது வந்து மாத கிரக பயிற்சி இருந்தாலும் இந்த வாரத்தில் வருது மேஷத்துல போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயா இருக்க போறார் பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போறார் பெரிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொடுக்க போறார் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சிரவண விரதம் அதாவது திருவோண விரதம் திரு என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டது ரெண்டு நட்சத்திரங்களுக்கு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் திரு ஆதிரை நடராஜருக்கு பெரிய விசேஷம் திரு ஆதிரை அப்படின்றது பெரிய விசேஷம் பெரிய அதாவது திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவா ஆதிர ஆருத்ரா தர்சனம்ன்றது பெரிய விசேஷம் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு விஷயம் ஸ்ரவணம் அதாவது திருவோணம் அப்படின்றது பெருமாளுக்குண்டா நட்சத்திரம் திரு ஓண நட்சத்திரம் அப்படின்றது இதுவும் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடியது திருவோணத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா திருவோணம் சனி பகவானுடைய ச ராசியில் வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் வர்றார் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது சாராமல் இருக்கக்கூடியவர் சனி பகவான் அதனால தான் அவர் வந்து அவருடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை லைஃப்பில் பண்ணும் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு சரியான அது எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணுவார் தவறான விஷயம் செய்ததற்கு உண்டான தண்டனையும் சரியான விஷயத்திற்கு உண்டான பலன்களையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இதில் ஒரு எழுபது மார்க் இருக்குது அதில் ஒரு நூறு மார்க் இருக்குது நூற்றி எழுபது மார்க் என்ன பண்ண முடியாது போய் மிச்சம் முப்பது மார்க் போடலாம் நூறு மார்க் நன்மை பண்ணியிருக்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது எழுபது மார்க்கு நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்களே ஆனால் அதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த எழுபதுக்கு உண்டான தண்டனையும் நூறு சதவீதம் நீங்க வந்து நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா அதற்கு உண்டான புண்ணிய கர்மாவுக்கு உண்டானதையும் ஒரு சனி எந்த ஒரு விஷயத்திலையும் வேறுபாடுகள் கொடுக்க மாட்டார் அந்த ராசியில சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர்றது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இந்த சிரவண நட்சத்திரம் திரு ஓணம் இருபத்தி எட்டாம் தேதி சிரவண விரதம் இருப்பா அதனால சிரவண விரதம் அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் சிரவண விரதம் இருக்கிறதும் கடன் அதிகமாக இருக்கிறவர்கள் வந்து க சவண விரதம் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துலேயே இந்த கடன் தீர்றதும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதும் நிச்சயமாக நடக்கும் உடல் உபாதைகளுக்கும் வந்து இந்த சவண விரதம் இருப்பா அதாவது ஏதாவது ஒருத்தர் சிக்கா படுத்துன்னு இருக்கா இந்த மாதிரியான விஷயங்களும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் முடியிறது அதாவது சாயந்தரம் முடிகிறது ப்ராக்டிக்கலி பார்த்தா அடுத்த நாள் காற்றால் சூரிய உதயத்தும் போது அக்னி நட்சத்திரம் இல்லாமல் இருக்கும் அக்னி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்துடும் அதாவது பரணி கிருத்திகை ரோகிணி ரெண்டாம் பாதம் வரலும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம் சூரியன் இருக்கிற நட்சத்திரம் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் இல்லை சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்கிறோம் இந்த நட்சத்திரம் பிரகாரம் வந்து ரோகிணி ரெண்டாம் பாதத்தை தாண்டல் அதாவது சூரிய பகவான் இதன் மூலியமாக அக்னி நட்சத்திரம் காலகட்டம் முடியிறது அதீதமான வெயில் காலகட்டம் குறையிறது இது ஒரு நல்ல விசேஷம் இதற்கு பிறகு உங்களுக்கு அதாவது மழை சலனங்கள் இருக்கும் அதை தவிர வெப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தாலே ஆனால் உங்களோட அதாவது பொதுவாக இருபத்தி அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வைஷ்ணவ ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசி ஏகாதசியினுடைய இது ஏகாதசி பார்த்தாலே ஆனால் உபவாசம் இருந்து பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளுக்கு உண்டான சுலோகங்களை சொல்லி பண்ணுறதன் மூலியமாக மோட்சம் என்ற ஒரு நம்பிக்கையில் வைஷ்ணவர்கள் இருக்கிறார் இந்த வைஷ்ணவ ஏகாதசிக்கும் மிச்ச ஏகாதசிக்கும் என்ன வித்தியாசம்னா வைஷ்ணவ ஏகாதசின்றது சூரிய உதயத்திலிருந்தே ஏகாதசி இருந்ததா இருந்தே இருந்தால் மட்டும் தான் வைஷ்ணவ ஏகாதசின்னு எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாழிகையோ அறநாழிகையோ பத்து விநாழிகையோ இந்த மாதிரி ஒரு தசமி சேர்ந்து இருந்துட்டேன்னா அது வைஷ்ணவ ஏகாதசியாக எடுத்துக்கொள்ளப்படாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசின்னும் போது சூரிய உதயத்தின் பொழுது ஏகாதசி இருக்கணும் அதுதான் வந்து வைஷ்ணவ ஏகாதசியினுடைய தாத்பரியம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வைஷ்ணவ ஏகாதசியில் வைஷ்ணவர்கள் உபவாசம் இருந்து அன்றைக்கி முழு நாளும் வந்து பெருமாளுக்கு இதுவா இருந்து அடுத்த நாள் துவாதசி மட்டும்தான் பாரணம் பண்ணுவான் அதாவது அன்னைக்குதான் சாப்பிடுவான் அந்த வயசானவா இவா எல்லாம் வந்து சுஜி பண்றது சுஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கமா இருக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த அஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போறத சந்திராஷ்டிரமம்னு சொல்றோம் மதிகாரகன் மதிக்காரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதனால சந்திராஷ்டமம் தண்ணிக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வளிமான பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்க கோ இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க பசும்பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆறு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலில் வந்துருக்கோம் கீழே வந்துருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சார்னா அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம்னா இன்றைய கோச்சார நிலைமை பிரகாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன் அதுக்கு உண்டான கட்டணம் என்னென்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க இந்த மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பயிற்சி நடந்தது ஆறாம் இடத்துல குரு பகவான் போய் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் அதை தவிர பத்தாம் இடத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் இந்த மாதம் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறது ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர ஒன்பதாம் அதிபதியும் சப்தமாதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிற ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது சூரியனும் புதனும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இதன் மூலியமாக தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கும் இதில் வந்து பார்த்தாலேயானால் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அறநிலைத்துறை அது தவிர வந்து கோவிலில் வேலை செய்கிறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கோவிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அறநிலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு அது தவிர வந்து வேதங்கள் இதெல்லாம் படிக்கக்கூடிய பாடசாலை இந்த மாதிரியான இடத்துல இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேலைக்கு பார்த்து இருந்தாலேயானால் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதுவும் வந்து இந்த மாதிரியான இடத்துல அது அதாவது அற இந்து ஐ மீன் ஹெச்ஆர்என்சி போர்டுன்னு சொல்லுவாள் இல்லையா இந்து அறநிலைத்துறை அந்த மாதிரி இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய இல்லைன்னா அவரவர்கள் மதம் சார்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய குருகுலங்களில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்ல எண்ணற்ற முயற்சிகள் போடுவீங்க அதாவது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு அதனால் வந்து கே முயற்சிகள் அதிகமாக போட்டுட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க அதனால் முயற்சிகளை ஏ ரொம்பவும் ஜாகிரதையாக பார்த்து அதை வந்து வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு போடுறது ரொம்பவும் நல்லது ஏன்னா சனி பகவான் உங்களுடைய முயற்சிகளை தூண்டிக்கிட்டே இருப்பார் அதனால் வந்து நீங்கள் மேலும் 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 அதிகமாக போயிட்டே இருப்பீங்க அது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் போற்றி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறது விசேஷம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போய் இருக்கிறது மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பத்தாம் இடத்துல கேது பகவானும் குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் இடம் வந்து வலுப்பெற்று போகிறதுனால புதிய தொழில் அமையும் தொழில் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரம் பார்த்தா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அவர் எட்டாம் தேதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறது இதன் மூலியமாக திடீர் பணம் வரும் ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தில் சந்திர பகவான் போய் குரு பகவானால் பார்க்கப்படுறது அவரே எட்டாம் அதிபதி அதாவது சந்திர பகவானே எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது மறைந்த இருந்து திடீர் பணலாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலை மூலியமாக வெளியூர் வழிநாடுகளில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய ஷார்ட் இந்த வாரம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய பாகியம் உண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் அதற்கு பிறகு மூன்றாம் இடத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரிலேருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி ராத்திரி ஒரு பத்தரை மணி வரலும் இருக்க புணர்ப்பு யோகம் அமையிறது சனி பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல போகிறது ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னியூரும் வரைவு ஸ்தானத்தில் போகிறது ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இந்த காலகட்டத்தில் பார்த்தாள்னா இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரணும் போடக்கூடிய முயற்சிகளில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அவைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேள்னா நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் நாலாம் இடத்துல ராகுவோட சம்பந்தத்தில் போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நாலாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் மன அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே போதும் இந்த வாரத்தில் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு இந்த பொற்கொள்ளர்கள் அதை தவிர இந்த ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க வாத்தியராக இருக்கிறவங்க அதை தவிர வந்து குருமார்கள் இவ்வாழுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் உடல்நிலை இவ்வாளுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் இந்த ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு ஏற்றம் கிடையாது இருந்தாலும் ஆறாம் அதிபதி ஆறில் ஆட்சி பெற்றிருக்கிறது நல்ல விசேஷம் புதிய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஒம்பது பத்து அதிபதி இருக்கிறதுனால கவர்மெண்ட் மூலியமாக கவர்மெண்ட்டினுடைய இந்த அரசாங்க டெண்டர் எடுக்கிறது அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாக நீர்த்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பனியை அதாவது சூரியனை கண்ட பனியை போல் வந்து எல்லா விதமான பிரச்சனைகளும் காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு தேங்காய் வந்து ஒரு பத்து தேங்காய் உடைச்சிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும் லோகா சமஸ்தா சுகினோபவன் நன்றி நமஸ்காரம்